ஏ ஒண்டி புலி நில்லப்பா, ரொம்ப நாள் அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கேன். ஏ புலி அடித்தான், என்னையா கேட்க போகிற? காசு கீசு தேவையா? இல்லையப்பா. ஆமாம், இந்த உலகத்திலேயே இல்லை இல்லை இந்தியாவிலேயே இல்லையாப்பா, தமிழ்நாட்டிலேயே ஆக சிறந்த பத்திரிகையாளர், நெறியாளர் இல்லைன்னா ஜேர்னலிஸ்ட் யாரப்பா? புலி அடித்தான். ஆகச்சிறந்த நெறியாளன்னா அவன் இந்த அரசாங்கத்தை இந்த அதிகாரத்தை துணிஞ்சு கேள்வி கேட்குறவனாக இருக்கணும். அப்படி யாரும் இந்த இந்தியாவில் எனக்கு யாரும் தென்படலையப்பா. எல்லாம் உருட்டு ஊடகங்களாக தான் இருக்காங்க. காசு கொடுத்துட்டா போதுமே உருண்டுறாங்களே, அப்படியா? எனக்கு தெரியலப்பா, நீனே சொல்லு. ஏ ஒண்டி புலி, உலகத்திலேயே ஆகச்சிறந்த அதிகாரத்தை துணிஞ்சு கேள்வி கேட்குற ஒரே ஒரு ஜேர்னலிஸ்ட்டு யார்? நம்ம சீமான் அண்ணன் தான்யா. எப்படியா சொல்கிற புலி அடித்தான்? நீ ஒன்று கவனிச்சிருந்தேன்னா உனக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த நெறியாளர் பயிலுவ கேட்குற கேள்விகள் கொஞ்சமாக இருக்கும், ஆனால் அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிடுவார். ஆனால் அவர் கேட்பார் பாரு கேள்வி, அதுக்கு இவங்க யாராலையும் பதில் சொல்ல முடியாது. இவங்க இயக்குறவங்களும் பதில் சொல்ல முடியாது, இந்த அரசாங்கமும் பதில் சொல்ல முடியாது, ஆ அந்த ஆண்டவனே பதில் சொல்ல முடியாது. திணற அடிச்சு வரல, ஏன்னா அவர் ஜேர்னலிஸ்ட்டுக்கே ஜேர்னலிஸ்ட்டு. அடா ஆமாப்பா, புலி அடித்தான், இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே.